அந்த செங்கற்களை கொண்ட ஒரு ஆலயம் ஒன்று இங்கே இருப்பதை இரண்டு அருகத் திருமேனிகளுக்கு மத்தியிலே இங்கே ஒரு இயற்கையினுடைய சிற்பமும் காட்டப்பட்டிருக்கிறது. இந்த அருகாலயத்திற்கு உத்தம சோழனுடைய ஆட்சி காலத்திலே 970-85 ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலம் ஆட்சி செய்த அந்த உத்தம சோழனுடைய ஆட்சி காலத்தில் இங்கே ஒரு நிலம், அது விவசாயத்திற்கு பயன்படாத நிலமாக இருந்ததை விலைக்கு வாங்கி இங்கே ஒரு அருகாலயம் கட்டப்பட்டதான செய்தியை இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய குமுதம் என்று சொல்லப்படுகிற பகுதியிலே கல்வெட்டுகளும் இங்கே காட்டப்பட்டிருக்கின்றன. அவை புஷ்பநந்தி என்கிற ஒரு துறவி, அந்த புஷ்பநந்தியின் துறவியினுடைய சீடராக இருந்த ஆரம்ப நந்தி என்பவர், இந்த ஆரம்ப நந்தி என்பவர் அவருடைய மாணாக்கராக இருந்த காரி கேசுவன் என்பவர், இவர்கள் இந்த இடத்தை விலைக்கு வாங்கி இங்கே ஒரு அருகாலயத்தை சற்றொப்ப அந்த உத்தம சோழனுடைய ஆட்சி காலத்தினுடைய 12ஆம் ஆட்சி ஆண்டிலே இங்கே ஒரு அருகாலயத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றைய தினம் ஒரு 1040 ஆண்டுகளுக்கு முற்பட்டு தமிழ் சமணம் செழித்தோங்கி இருந்ததனுடைய பல தடயங்களாக இந்த மோசக்குடி அருகாலயம் இருந்து கொண்டிருக்கிறது. இனியவர்களே, இங்கே இருப்பவர் யார், அந்த தீர்த்தங்கரர் யார் என்கிற கேள்விகளெல்லாம் நாம் பலகாலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நன்றாக பாருங்கள், முக்குடையோடு இருந்து கொண்டிருக்கிற நின்ற நிலையிலே இருக்கிற அருகத்திருமேனி ஒன்றும், அதற்கு வலதுகை பக்கத்திலே இருக்கிற இன்னொரு அருகத்திருமேனி, இவற்றிற்கு எந்த விதமான லாஞ்சனங்களும் கிடையாது. தமிழ் சமணத்திலே முழுக்க முழுக்க அருகரை மட்டுமே வழிபட்டவர்கள். பின்னாளிலே ஜைனம் இணைந்த பிறகு கிபி 9ஆம் நூற்றாண்டுக்கு பின்னாலே தீர்த்தங்கரர்கள் வந்து அது கிட்டத்தட்ட 15, 16ஆம் நூற்றாண்டுகளிலே அவர்களுக்கு லாஞ்சனங்களும் பொறிக்கப்பட்டிருக்கிற சூழலிலே நாம் இன்றைக்கு தனித்தனியாக கடவுளர்களை பார்க்கிறோம். அன்றைய தினம் முழுக்க முழுக்க அருகர்கள் மட்டுமே சமணர்களுடைய வழிபடு கடவுளர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த மோசக்குடி அருகாலயம் மிக அற்புதமான ஒரு சாட்சியமாக இருந்து கொண்டிருக்கிறது. வாருங்கள், நீங்களும் ஒரு நாள் மிக அற்புதமாக 1000 ஆண்டுகளுக்கும் முற்பட்டு தன்னுடைய தொன்மை தமிழ் சமணத்தினுடைய வரலாற்றை பதிவு செய்து கொண்டிருக்கிற மோசக்குடி கிராமம் நோக்கி என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம்.